PKR துணைத் தலைவர் நூருல் இஸா அன்வார் சிலாங்கூர் மந்திரி பெசார் பதவியை ஏற்க வேண்டும் என்று பரிந்துரைத்ததை சிலாங்கூர் மந்திரி பெசார் டத்தோஸ்ரீ அமிருடின் ஷாரி ஒப்புக்கொண்டுள்ளார். நூருல் இசாவிடம் தாம் இந்த யோசனைக்கு குரல் கொடுத்ததாகவும் அதை ஏற்றுக்கொள்வதும் ஏற்காததும் அவரது விருப்பம் என்றும் அமிருடின் கூறினார். அவரிடம் இது குறித்து தாம் சொன்னதாகவும் அவர் அதை ஏற்றுக்கொள்ள விரும்புகிறாரா இல்லையா என்பது அவருடைய விருப்பம் என்றும் கைரி ஜமாலுடீன் மற்றும் ஷாரில் சுஃபியான் ஹம்டானின் போட்காஸ்ட் நிகழ்ச்சியில் அமிருடின் இவ்வாறு கூறினார். நூருல் இசா சிலாங்கூர் மாநில சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டு சிலாங்கூர் மந்திரி பெசார் ஆவதற்கான வாய்ப்பு உள்ளதா என்ற கைரியின் கேள்விக்கு அமிருடின் இவ்வாறு பதிலளித்தார். கோம்பாக் நாடாளுமன்ற உறுப்பினரான அமிருடின் கூட்டரசு மட்டத்தில் கடமைகளை மேற்கொள்ள விருப்பம் தெரிவித்தார். மத்திய அரசின் அங்கத்தில் இடம்பெற தாம் விரும்புவதாக அவர் கூறினார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் மலர் டிவி யூடியூப் சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.